நெல்லை மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்கில் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுவின் நெருங்கிய ஆதரவாளரிடம் விசாரணை நடைபெற்றுள்ளது. நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரான ஜெயக்குமார் அவரது சொந்த ஊரான கரைச்சுத்துப்புதூரில் உள்ள தோட்டத்தில் கடந்த மே மாதம் 4ஆம் தேதி சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். மாநில குற்ற புலனாய்வுத்துறை விசாரித்து வரும் இந்த வழக்கில் இன்னும் துப்பு துலங்கவில்லை. உயரதிகாரிகள் பலர் நேரடியாக சென்று விசாரணை நடத்தியும் இதுவரை எந்த முன்னேற்றமும் ஏற்படாமல் வழக்கு மந்தகதியை அடைந்துள்ளது. இந்த நிலையில் ஜெயக்குமார் கொலை வழக்கு தொடர்பாக ராதாபுரம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளரான ஜோசப் வெல்சியிடம் மாநில குற்ற புலனாய்வு காவல்துறையினர் விசாரணை நடத்தியுள்ளனர். நெல்லையில் உள்ள அலுவலகத்தில் நேற்று மாலையிலிருந்து நள்ளிரவு வரை விசாரணை நடைபெற்றுள்ளது. ஜோசப் வெல்சி சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுக்கு மிக நெருக்கமானவராக கருதப்படுகிறார். அவருடன் ஜெயக்குமாரின் ஓட்டுநர் உட்பட 4 பேரிடம் குற்ற புலனாய்வு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.